வணக்கம், நான் உங்கள் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய காவல்துறை முதல் கொண்டு பல தலைவர் பெருமக்கள் கொடுத்த அந்த தகவலின்படி ஏழை எளிய மக்களை மிரட்டுகிறார்கள். இனிமேல் மிரட்டினால் மூன்றாண்டு சிறை தண்டனை, ஐந்து லட்சம் அபராதம் என்றெல்லாம் ஒரு அற்புதமான தகவலை கொடுத்தார்கள். தற்போது சட்டவிரோத குண்டர்கள் மக்கள் மத்தியில் ஒரு பொய்யை பரப்பி வருகிறார்கள். என்ன பொய்யை பரப்புறானுங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மைக்ரோ பினான்ஸுக்கு பொருந்தாது. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, சட்டப்பேரவையிலே சொல்லியிருக்காரு, இது வந்து அனைத்து மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்கள் நிதி கொடுத்து வாங்கக்கூடிய இன்னும் கூடுதலா ஒரு படி மேலே சென்று என்ன சொல்லியிருக்காரு மாண்புமிகு துணை முதலமைச்சர்னா, கந்து வட்டிக்கு கொடுக்கறவங்க முதல் கொண்டு மிரட்டினால் கடுமையான நடவடிக்கை சொல்லி கூடுதலா சொல்லியிருக்காரு. அதுல ரிசர்வ் வங்கி வந்து வங்கி அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்துருங்கன்னு சொன்னது எஸ்பிஐ, இந்த பொதுத்துறை வங்கிகள். அப்பவுமே துணை முதலமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, மிரட்டினால் அவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில சட்டத்தை நிறைவேற்றி இருக்காங்க. ஆனா இந்த சட்டவிரோத குண்டர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பொருந்தாது, டேய் உங்களுக்கு தாண்டா பொருந்தும். இன்னும் சொல்ல போனா அந்த நிதி நிறுவனங்கள் வந்து பொருந்தாது சொன்னக்கூடிய அவங்க வந்து மிரட்ட சொல்லல, மிரட்டு அதாவது அந்த நிதி நிறுவனங்களுக்கு ஆர்பிஐக்கு கீழே இருக்க மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுக்கு இது ஏன் பொருந்தாத அளவுக்கு காரணம்னா, உழைக்க மறுத்த மனநோயாளிகளாக மக்களை மிரட்டின உங்களால் தான் இந்த சட்டத்தை கொண்டு வரவே அந்த நிதி நிறுவனங்களுக்கே பாதிப்பு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்த்தேன். அதாவது இரண்டு நாள் முன்னாடி நினைக்கிறேன், ஏக்குடாஸ் வங்கியினுடைய சிஇஓ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் எந்த சிஇஓவும் வந்து பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்ததே இல்லை. அப்போ அவர் அந்த பேட்டியில கூடி சொல்றார், அதாவது அத்துமீறல்களுக்கு தான் இது பொருந்தும் அப்படின்னு. அதே மாதிரி டெபாசிட்ல வயோதிக அவர் வந்து அவருடைய பாணியில சில ஒரு ஒரு மாயை திணிக்க பாக்குறாங்க. அந்த தினமலருடைய ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாம் ஏமாத்தக்கூடியவங்க, ஏமாத்தக்கூடிய மக்களுக்கெல்லாம் இது பொருந்துமா, ஒரு ஒரு வித்தியாசமான கேள்வியெல்லாம் கேட்கிறார். மக்கள் ஏமாத்தக்கூடியவங்க இல்ல, இருபது குழு முப்பது குழு நாற்பது குழுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில கூடி பேசுன திருச்சியில ஒரு ஆள் அஞ்சு குழு அஞ்சு பேர் சேர்ந்தது ஒரு குழுவாமா. கந்துவட்டி கும்பல்கள் அத்துமீறி ஊடுருவி ஏழை எளிய மக்களை கடனாளிகள் ஆக்கிவிட்டு இன்னைக்கு வசூல் பண்ண முடியலன்னு மிரட்டி அதை வந்து தம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அத்தனை அதிகாரிகளுக்கும் காவல்துறை, ஆட்சியர்கள், முதலமைச்சர், உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர், உளவு பிரிவு தலைவர், இன்னும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர், ஆட்சி தலைவர், மண்டல ஐஜிக்கள், சிட்டி கமிஷனர்கள் என அனைவருக்கும் அனுப்பி இதை உளவுத்துறை மூலியமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சேர்த்து அவர் சட்டத்தை இயற்றிட்டார். இப்ப எங்களுக்கு பொருந்தாது. டேய், உங்களுக்காக தான் அந்த சட்டமே ஏற்றிருக்காங்க, மக்களை மிரட்டினீங்கன்னா ஜெயிலுக்கு போயிருவீங்கன்ட்டு. அதே மாதிரி காலையில பாத்தீங்கன்னா இந்த நிறைய இந்த ரிட்டையர்ட் எஸ்ஐங்க திருச்சியில கூடி பார்த்தேன், இந்த ரிட்டையர்ட் எஸ்ஐங்க பண்ற அட்டுழியங்கள். இனி அதுக்கு தனியா ஒரு கடிதம் எழுத போறேன். காவல்துறையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் போலீஸ், நான் நான் போலீஸ், நான் ரிட்டையர்ட் எஸ்ஐ, நான் ரிட்டையர்ட் எஸ்ஐன்னு சொல்லி மிரட்டுறது. இது இதை வந்து திருச்சியில வந்து காலையில கூப்பிட்டு வான் பண்ண ரிட்டையர்ட் எஸ்ஐன்னு சொல்லி நீ மிரட்டினா நிச்சயமா உன் மேல பெட்டிஷன் போட்டு விட்டுருவேன்னு சொன்னதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு போய் இந்த மாதிரி வந்து கட்சிக்காரரை வச்சு டியூ கட்ட முடியாதுன்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல் நாங்கள் சொல்றல, ஏதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த இந்த சட்டத்தை மட்டும்தான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் எதிர்க்காம நிறைவேற்றப்பட்ட சட்டம் இந்த சட்டம். சட்டவிரோத குண்டர்களுக்கு எதிரான, மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனத்துக்கு எதிரான, இன்னும் ஒரு படி மேலே துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி மேலே சென்று கந்துவட்டி கும்பல்களுக்கு கூட ஒரு எச்சரிக்கையா இருக்கக்கூடிய அளவுல ஒரு சிறப்பான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இன்று பொய் பறக்கி பரப்புகிறார்கள் அற்பர்கள், மனநோயாளிகள், கலெக்ஷன் சட்டவிரோத குண்டர்கள், ஈன பிறவிகள், மக்களை மிரட்டி வயிறு வளர்த்த அந்த கும்பல்கள் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எங்களுக்கு பொருந்தாத. டேய், உங்களுக்காக தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உழைக்கிறதுக்கு உழைச்சி சாப்பிடாம ஏழை எளிய மக்களை, கட்ட முடியாத மக்களை மிரட்டி, எப்பா இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்கு வேணும் பணம் கட்டு, ஏப்பா இந்த மாதிரி நல்லா இருக்கு எனக்கு வேணும் பணம் கட்டு, ஏப்பா சாப்பிட்டியா எனக்கு வேணும் பணம் கட்டு, இப்படி கீழ்த்தரமா மனநோயாளிகளை மாறின உழைக்க மறுக்கும் ஈனப்பிறவிகள், சட்டவிரோத குண்டர்கள் உங்களை கட்டுப்படுத்த தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல அத்தனை தலைவர் பெருமக்களும் இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கோம். எட்டு வருடத்துல எந்த வன்முறையும் இல்லாமல் சட்டபூர்வமாக களத்தில் நின்று உங்கள்கிட்ட சண்டை செஞ்சு உங்கள்கிட்ட சட்டத்தை உணர்த்தி உங்களில் பலரை நல்ல வேலைக்கு போகும் அளவிற்கு நாங்கள் செய்துள்ளோம் என்றால் அது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. சட்டத்தால் ஒரு நாட்டில் ஒரு சட்டமன்றத்தில் எந்த அதிகாரத்திலும் இல்லாமல் சட்டமன்றத்தில், மாமன்றத்தில், பாராளுமன்றத்தில் ஒரு கவுன்சில் எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லாத ஒரு அரசியல் கட்சி சாதிக்க முடியும். சட்டத்தால் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு சமூக சேவைக்காக ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் இயற்றும் அளவிற்கு போராட முடியும், வெற்றி பெற முடியும் என்றால் அது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்து அனைத்து மக்களுக்கான கட்சி. இதுல இன்னும் சொல்ல போனா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, அத்தனை சங்க பரிவார அமைப்புகள் முதல் கொண்டு எந்த ஒரு அமைப்புகளும் இந்த மைக்ரோ பினான்ஸ் சட்டவிரோத குண்டர்களால் பாதிக்கும் போது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெருமக்களை அணுகியுள்ளார்கள். அவர்களுக்கும் நாங்கள் அதை முடித்து கொடுத்துள்ளோம். அதில் சில முட்டாள் சங்கிகள் கூட வருவாங்க. சங்க சங்கிகளா இருக்க சில அண்ணன் தம்பிகள் கூட தெரியாம போயிருப்பாங்க. நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இங்கே நான் முஸ்லீமா இருக்கேன்னா ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி நான் பள்ளன், பறையன், அருந்ததியர், வன்னியர், அல்ல கவுண்டர், ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவனாக தான் இருந்திருப்பேன். எங்க மூதாதையர்கள் வந்து இந்த இப்போ இந்த நாமக்கல்லையில நடக்கல, இன்னொரு சாதி உள்ள போகக்கூடாதுன்னு அந்த மாதிரி தலையில பிறந்தேன், காலில் பிறந்தேன், கையில பிறந்தேன்னு சொல்லி ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும்போது மூதாதையர்கள் மாறி இருப்பாங்க. ஆனா அதை ஏற்று பயணிக்கக்கூடிய சில இந்துக்கள் அதுல இருந்தாங்க. ஆனால் கைபர் போல கணவாய் வழியாக வந்த அந்த ஆரிய பார்ப்பனிய கூட்டம் தான் இங்க வந்தேரிகள், இஸ்லாமியர்கள் அல்ல. இங்க நம்ம எல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி தான். இன்னைக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் அத்தனை தலைவர்களும் இங்க மதம் சாதி இனமே கிடையாது. நாங்க எல்லாருமே ஒண்ணுதான். எங்களுக்கு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா மக்களை மிரட்டக்கூடிய மைக்ரோ பினான்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த அந்த சட்டவிரோத குண்டர்கள். மற்றபடி இங்க வந்து நான் இந்த மதம், நீ அந்த மதம், நான் இந்த சாதி, நீ அந்த சாதி எல்லாம் இங்க கிடையாது. இங்க வந்து பாதிக்கப்பட்ட சாதி, பாதிப்பு ஏற்படுத்துற சாதி, இந்த இரண்டையும் உடைக்கிறது தான் எங்களோட வேலை. மனிதனாக மனித மனிதனை மனிதனாக மதிப்பதே மிகச்சிறந்த மனிதன் என்ற ஆகச்சிறந்த தத்துவத்தோடு இந்த களத்தில் நின்று இரவு பகல் பாராமல் நைட் ஒரு மணிக்கெல்லாம் மிரட்டினாலும் நாங்கள் உடனே ஓடுவோம். அங்கே வந்து இவங்களா அவங்களா இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சட்டம் திரும்ப திரும்ப சொல்றோம், மிரட்டினால் யாரா இருந்தாலும் சரி, அதாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் தெளிவாக கொண்டு வந்துட்டாங்க, கடன் கட்ட முடியவில்லை என்று கட்டாய வசூல் செய்யக்கூடிய எவராயிருந்தாலும் யாராயிருந்தாலும் இந்த சட்டம் பொருந்தும். அதனால மக்களுக்கு இது உடனடியாக நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும்னு தான். இல்லாட்டி இவனுங்க திரும்ப திரும்ப பரப்புறானுங்க. என்ன பரப்புறானுங்க, எங்களுக்கு பொருந்தாது, உங்கள் உங்களுக்காக தானே அந்த சட்டமே. தெரு தெருவா இளம் வயதில் உழைக்காம போய் நின்று கத்தி கதறிட்டு இருக்கீங்களேடா, இந்த மாதிரி நீ காசை கொடு அப்பதான் எனக்கு சம்பளம் கிடைக்கும், நீ காசை கொடு அப்பதான், வெக்கமா இல்லை? கலெக்ஷன் டீம்ல இருக்கவங்களை பார்த்து நான் கேட்குறேன், நீ கலெக்ஷன் கட்டலாட்டி எனக்கு டார்கெட் கொடுத்துருக்கேன், நீ எப்படியாச்சும் எங்கேயாச்சும் போய் வசூல் பண்ணி தரலாட்டி எனக்கு வந்து அந்த டார்கெட் முடியாது, சம்பளம் கிடைக்காது, இன்சென்டிவ் கிடைக்காதுன்றிய வெக்கமா இல்லை? உழைச்சி சாப்பிடலாம்ல. இளம் வயதில் வந்து இது போன்று வந்து மக்கள்கிட்ட போய் மிரட்டி அதுல தான் உன் வயிறு வளர்க்கணுமா, திங்கணுமா? இனிமேல் நாங்கள் விடமாட்டோம். மக்கள் இன்று விழிப்புணர்வாகி விட்டார்கள். நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல வேலைகளை செய்து வந்த சூழ்நிலையில இன்னைக்கு மக்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். விழித்துக் கொண்டவர்களெல்லாம் பிழைத்துக் கொண்டார் என்ற பாடலுக்கு ஏற்ப இன்னைக்கு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். நிச்சயமாக திருச்செந்தூர்ல அப்படிதான் ஒரு சட்டவிரோத குண்டர் பண்ணாரு, முதல் எஃப்ஐஆர் போட்டோம். இதே மாதிரி தூத்துக்குடியில ஒரு எஃப்ஐஆருக்கு இப்போ பேசிட்டு இருக்கோம். இன்னும் பல காவல் நிலையங்களில் வந்து ஒரு காலத்துல எப்படி வழக்கு பதிவு செய்யணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலைகளை மாற்றி இன்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம் தொடர்ச்சியாக. இனி சட்டவிரோத குண்டர்களை உங்களை சிறையில் அடிக்காம, நோ காம்ப்ரமைஸ்.
சட்ட போராட்டத்தில் உங்களை களத்தில் தோலுரிப்பதுதான் வேலை. உங்களுக்கு பொருந்தும், உங்களுக்கு சிறைச்சாலைகளும் பொருந்தும், உங்களுக்கு சிறையில் உள்ள களிகள் தின்னக்கூடிய யோகமும் உண்டு. நீங்கள் சட்டத்தால் தண்டிக்கப்பட உள்ளீர்கள். மக்களை மிரட்டாமல் இருந்தால் அதிலிருந்து தப்பிக்கலாமே தவிர, இன்று எங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, அரசு இதை ஏற்றுக்கொள்ளுமா என்று. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எந்த ஒரு கட்சி கூட்டணி இதெல்லாம் தாண்டி மனிதநேயத்தால் செஞ்ச அந்த துணை முதலமைச்சரை வாழ்த்துவது ஒரு எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் அது அந்த இடத்துக்கு நம்ம வாழ்த்து செய்யணும், நன்றி தெரிவிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கடமை. பல பேர் கேட்பாங்க, நீங்க ஏடிஎம்கே இருக்கீங்களா, டிஎம். நாங்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இருக்கோம். தேர்தல் காலங்களில் அரசியல் கட்சிகள் கூட்டணி அது இதெல்லாமே அதெல்லாம் சகஜம், அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனால் என்றும் நாங்கள் கூட்டணி வைத்தது மக்களோடு, பாதிக்கப்பட்ட மக்களோடு, மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டு மிரட்டல்கள் விடுத்து தற்கொலை செய்ய செல்லும் அந்த சகோதரிகளை மீட்டெடுத்து எங்கள் சகோதர சகோதரிகளுக்காக சகோதர சகோதரிகளாக அரவணைக்கக்கூடிய அந்த கூட்டணியில் தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உள்ளோம். அதனால் மீண்டும் சொல்கிறோம், இது அனைவருக்கும் பொருந்தும். சாதாரணமாக ஒருத்தர் கடன் கொடுத்துட்டு மிரட்டினா கூடி அவருக்கும் இது பொருந்தும். எனவே மக்கள் பயப்பட வேண்டாம். காவல்துறைக்கு புகார்களை கொண்டு சென்று கொண்டே இருங்கள். மிரட்டு அதே மாதிரி அலைபேசியில் அழைத்தால் நான் வர வீட்டுக்கு வரேன்னா வர வேண்டாம், எங்கள்கிட்ட பணம் இல்லை என்பதை மட்டும் பதிவு செய்து கொள்ளுங்கள். வந்து நின்றாலும் இந்த மாதிரி எங்கள்கிட்ட பணம் இல்லை, நாங்கள் தர முடியாது, எங்களிடம் இல்லை, நாங்கள் கால அவகாசம் கேட்கிறோம், நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்வதை பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த பதிவை எடுத்துக்கொண்டு காவல் நிலையம் செல்லுங்கள், புகார் அளியுங்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டில் எப்படி நாம் வந்து பல்வேறு கடிதங்களை கொடுத்து போராடி அந்த கடிதங்களினுடைய தகவல்களை மாண்புமிகு உளவுத்துறையில் உள்ள அண்ணன்கள், நுண்ணறிவு பிரிவில் உள்ள அண்ணன்கள், குற்றப்புலனாய்வு துறையில் உள்ள அண்ணன்கள், சிறப்பு பிரிவு குற்றப்புலனாய்வு துறையில் உள்ள அண்ணன்கள், இவர்கள் அத்தனை பேரும் தமிழக அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்றார்களோ அதே போன்று இனி இது போன்ற சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்டு நீங்கள் வழக்கு பதிவு செய்து இது சட்டவிரோத குண்டர்களை தண்டித்து அதனால் மக்கள் நலன் பெற்று நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்ற தகவலையும் எடுத்து செல்வார்கள். அதே போன்று இந்த ரிட்டையர்டு எஸ்ஐங்களுக்கெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், நீங்க காவல்துறை சொல்லி மிரட்டுற வேலை வேண்டாம். நான் தெளிவாக கேட்ட காலையில என்ன டிபார்ட்மெண்ட்ல யார், நான் எஸ்ஐ இருந்த ரிட்டையர்டு ரிட்டையர்டு எஸ்ஐன்னு சொல்லி களத்துக்கு கலெக்ஷனுக்கு போறதே ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். நீங்கள் அப்ப டியூட்டியில வேலை பார்க்கும்போது எந்த மான நியாயத்தை நீங்கள் அங்கே ஏற்படுத்தி இருப்பீர்கள் என்பது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இனிமே எந்தெந்த ரிட்டையர்டு எஸ்ஐ வந்தாலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு தகவல் கொடுங்க. அவர்கள் பணி செய்த காலங்களில் அவர்களை பரிசோதனை செய்யக்கூடிய அவங்களுடைய பென்ஷன் வரைக்கும் நிப்பாட்டக்கூடிய வேலைகளை சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்து உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். எனவே மக்கள் காவல் நிலையத்தை தேடி செல்லுங்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேலைக்குமே ஒரு ஒரு பாரத்தை குறைத்து நீங்கள் நிம்மதியாக அடுத்த கட்ட போராட்டங்கள், அடுத்த கட்ட மக்கள் பணிகளுக்கு செல்லுங்கள் என்று எங்களை வந்து வேறொரு திசைக்கு மாற்றிவிட்டார். எனவே நீங்கள் தைரியமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கள். புகார் எடுக்கவில்லை என்றால் எங்களுக்கு அழையுங்கள், அல்லது உயர் அதிகாரிகள் காவல் நிலையத்தில் வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் புகார் எடுக்கலையா எஸ்ஐட்ட கொண்டு போங்க, எஸ்ஐ எடுக்கல இன்ஸ்பெக்டர்கிட்ட கொண்டு போங்க, இன்ஸ்பெக்டர் எடுக்கலையா சிட்டியா இருந்தால் அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர், கமிஷனர்கிட்ட கொண்டு போங்க, டிஸ்ட்ரிக்டா இருந்துச்சுன்னா டிஎஸ்பி, எஸ்பி இவங்ககிட்ட கொண்டு போங்க. நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து அதில் வெற்றி கண்டு மக்களினுடைய பேரன்பை சம்பாதித்த இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்று கூறி மீண்டும் ஒருவரை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.